ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி. இது 13ஆம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைகோலால் நெஞ்சூடு உருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் நெஞ்சூடு உருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. கஞ்சனை காய்ந்த கருவில்லி உள்ள கம்சனை தொலைத்த, கம்சனை கொன்றவனும் தொலைத்தவனும் பெரிய வில் போன்ற புருவத்தை உடையவனும் கருவில்லி கருமையான வில் போன்ற புருவத்தை உடையவனுமான கண்ணபிரான். கருவில்லி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அப்படி பண்ணிக்கோங்க, வில் போன்ற புருவம், அதில் கடைக்கண், கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் அது வில்லாயிடுது. கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் அவனுடைய பார்வை என்கிற சிறகை உடைய அம்பால். என்ன புரிஞ்சுக்கோங்க, கடைக்கண்கிறது கருவில்லி, புருவம் வில்லு, கண்ணு பார்வை வந்து அம்பு, அந்த அம்புக்கு சிறகு இருக்குது. இப்போ கற்பனை பண்ணுற அப்பா அம்பை விட்டார் கண்ணன். கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் நெஞ்சூடு உருவ என் நெஞ்சத்தை ஊடுருவி பாய்ந்தது அந்த அம்பு. எது? சிறகுள்ள அந்த அம்புகள். ஆச்சா, வேவுண்டு அதனால் வேதனைப்பட்டு, புரியுதா? நிலையும் தளர்ந்து நெய்வேனை, நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன் நிலை குலைந்து. அர்த்தமாகிறதா? கஞ்சை காய்ந்த கருவில்லி கம்சனை கொன்ற கண்ணன், அவனுடைய புருவமாகிற வில்லு, பார்வையாகிற அம்பு, அந்த அம்புக்கு சிறகு இருக்குது. இந்த வில்லால் இந்த அம்பை விட்டு அவன் என் நெஞ்சை ஊடுருவி பாய்ந்தான். அதனால் நான் வருத்தத்தில் இருக்கேன், அதனால் தளர்ந்து போயிருக்கேன் அப்படிங்கிற இந்த பாசனம் புரிஞ்சுக்கோங்க. கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோலால் நெஞ்சூடு உருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். பயப்படாதேன்னு ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறான். அஞ்சேல் பயப்படாதே என்னான் சொல்ல மாட்டேங்கிறான். அவன் ஒருவன், அவன் தான் ஆரம்பம் விட்டானா அவன் தான் சொல்லணும். அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் அப்படிப்பட்ட பெருமானுடைய மார்பணிந்த வனமாலை, அவனுடைய மார்பில் சாத்தியிருந்த வனமாலையை வஞ்சியாதே தருவாகில் வஞ்சியன் ஏமாத்தாமல் தந்தா. பாருங்க, கொண்டு வர சொல்லலை, இவோ கண்ணனா கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அது வஞ்சியாதே ஏமாற்றாமல் தருமாகில் மார்பில் வந்து புரட்டீரே, என்னுடைய அந்த மாலையை என்னுடைய மார்பில் வந்து என்னுடைய அதோட மார்பினுடைய வெப்பம் தணியும்படியாக புரட்டீரே. புரட்டீரேன்னு அர்த்தம் புரியுறது உங்களுக்கு, இதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறை கோலால் நெஞ்சூடு உறவு நெஞ்சூடுருவ வேவுண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்றான் அவன் ஒருவன் அவன் மார்பணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.